பாருங்கள், இந்த கறி பீஃப் கறி தான் இது. இதை வந்து நம்ம வேக விடலாம். நான் வந்து இது வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோ கறி தான் எடுத்திருக்கேன். இந்த அரை கிலோ கறியை வந்துட்டு நம்ம முதல்ல இது நல்லா கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ இது குக்கரில் போட்டு நம்ம வேக விடலாம். நல்லா நல்லா வேகணுங்க. இது வெந்தாதாங்க அந்த பிரியாணி சூப்பராக அப்படியே சாஃப்டாக இருக்கும். இந்த கறி நல்லா வேக விடணும். இப்போ அதை அப்படியே வேகட்டும். தண்ணி ஊற்றி வேக விடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது மூடி போட்டு ஒரு 10 விசில் வர வரைக்கும் நம்ம வேக விடலாம். 10 விசில் போட்டு நம்ம வந்து இந்த கறியை வேக வச்சோம். பீஃபு கறியை 10 விசில் போட்டோம். நல்லா வெந்துட்டு இருக்குது கறி. நல்லா பஞ்சு மாதிரி வெந்துட்டு இருக்குது, பார்த்தாலே தெரியும். இந்த கறிக்கு வந்துட்டு நம்ம வந்து வேக வைக்கிறோம்ல, இந்த தண்ணி தாங்க ஊற்றணும். வேறு நம்ம அளந்தது ஊற்றுற தண்ணி நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. இந்த தண்ணி தான் ஊற்றணும். அப்போ தான் அந்த கறி பிரியாணி அந்த பீஃபோட டேஸ்ட்டு வரும். ஓகேங்களா? இது நல்லா பஞ்சு மாதிரி ஆகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த கறியை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். அப்படியே பார்த்தீங்களா, தெரியுதா? கையில் ஒத்த கையில் பிக்கும் போதே வருது பாருங்கள், பஞ்சு மாதிரி அப்படியே பஞ்சு மாதிரி வருது பாருங்கள். இது சூப்பராக இருக்கும் இந்த பீஃபு. நான் வாங்குகிற இடத்துல நல்ல சூப்பரான பீஃப் அங்கே கிடைக்கிது. அதனால தான் நான் அங்கேயே தான் இப்போ 2-3 வருஷமாக அங்கே தான் வாங்கிட்டு இருக்கேன். கறி வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ ரெடி பண்ணிட்ட பிறகு குக்கர் நம்ம ஸ்டவ்வில் வச்சுருக்கோம். அது நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா நெய் விடலை, நான் எண்ணெய் மட்டும் தான் விடுறேன். ஏன்னா நமக்கு வந்து இந்த பீஃபு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொழுப்பு இருக்கிற பீஃபு, அதனால் அது அந்த கொழுப்பே போதும், நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் நெய் விட வேண்டாம். இப்போ இதில் வந்து நம்ம பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் போடலாம். உங்களுக்கு தெரியும், நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் பட்டைலாம் எவ்வளோ எடுக்கணும், லவங்கெல்லாம் எவ்வளோ எடுக்கணும்னு. 1/4 கிலோவுக்கு 3 3 எடுக்கணுங்க. எல்லாமே 3 3 எடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. சோம்பு கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு 3 பிரிஞ்சி இலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை லவங்கெல்லாம் நான் எப்போ சொல்கிற அளவு தான். நம்மளுக்கு வந்து சிலவங்களுக்கு பிடிக்காது இந்த பட்டை லவங்கம் ரொம்ப அதிகமாக இருந்தால் பிடிக்காது. சிலவங்களுக்கு அந்த வாசனை ரொம்ப இருந்தால் பிடிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் இது கரெக்டான அளவு, அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் வெங்காயம் கட் பண்ணது போட்டுக்கலாம். வெங்காயம் வந்துட்டு நான் ஒரு பெரிய வெங்காயம் 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணிவிட்டு நான் அந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணேன், அதை தான் அது போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
நம்ம முதல்ல பிரியாணி செய்யும்போது நம்ம அளவெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. ஒரு டைம் மிஸ் ஆனாலும் 2-3 டைம் மிஸ் ஆனாலும் அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக வரோம். எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற பொருளுங்க அளக்கிற அளவு தாங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றுறோன்னா தண்ணி கொஞ்சம் கூடி போயிடும், குறைஞ்சி போயிடும். அதேமாதிரி மசாலாலாம் நம்ம கூடி போயிடும். ஒரு நாளைக்கு நம்ம எப்படி எடுக்கிறோமோ அதுக்கப்புறம் மறுவாட்டி அது மாதிரி பண்ணாமல் இதில் என்ன மிஸ்டேக்கு அதில் என்ன மிஸ்டேக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு கரெக்டாக வரும் பிரியாணியெல்லாம். எனக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் வந்து பிரியாணி வந்துட்டு எனக்கு குழஞ்சாதான் ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப விரைய எடுக்க மாட்டேன். ஆனால் எனக்கு எப்போவுமே அந்த குழஞ்ச மாதிரி எடுக்கிறது தான் டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி எடுப்பேன். அப்புறம் தான் வந்து நிறைய பேர் சாப்பிட ஆரம்பிக்கும் போது நிறைய வாட்டி முன்னாடி, கிட்டத்தட்ட நான் 10 வருஷம் முன்னாடி சொல்கிறேன், 10-20 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். அப்போல்லாம் நான் செய்ய ஆரம்பித்தேன். நான் பிரியாணியெல்லாம் சூப்பராக செய்வேன். ஆதி முதல் கொண்டே செய்வேன் பயங்கரமாக பிரியாணி. நான் அப்படி நானே பெருமைப்பட சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து என் கையால் சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் அது கரெக்டாக இல்லையான்றது. எனக்கு கரெக்டாக இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் சொன்னது சூப்பராக செய்கிற சூப்பராக செய்கிறேன். நான் என் வீட்டில் இருக்கிறவங்க கூட கிடையாது, வெளியே இருந்து வந்தவங்க கூட என்னோடய பிரியாணி சாப்பிட்டுட்டு செம டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர். அவங்க வீட்டில் போய் செஞ்சு கொடுத்துருக்கேன் வேறு. நான் நிறைய வீட்டில் போய் செஞ்சுருக்கேன். நான் எனக்கு நீ பிரியாணி செய்கிறோம் இன்றைக்கி, நான் இன்றைக்கி ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய வாட்டி செஞ்சு கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி அதனால் நம்ம வந்து ஒன்று ஒன்று நம்ம கற்றுக்கினா நம்ம கை கரெக்டாக வந்துடுங்க, பக்குவம் கரெக்டாக வந்துடும். நான் இப்படி அறுக்கிறேன்னு நினைக்காதீங்க, நான் வந்து உண்மையை சொல்கிறேன், அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து தப்பாக எடுத்து 4 பச்சை மிளகு கீறி போட்டுக்கோங்க. நான் ஒரு 6-7 பச்சை மிளகு போடுவேன். இன்றைக்கி பச்சை மிளகு இல்லை, அதனால் வெறும் 4 தான் போட்டிருக்கேன். இதுக்கு பதிலாக மிளகாத்தூள் போடலாம். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இதே நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நான் 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டேபிள் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி போட்டு இது நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மிளகாத்தூளும் மஞ்சத்தூள், தனியா பொடி எல்லாமே நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். 4 பெரிய தக்காளி கட் பண்ணது அதையும் போட்டுக்கலாம். இதே நல்லா வதக்கிக்கலாம். உப்பு போட்டு வதக்குங்க. அப்போ சீக்கிரத்தில் வந்து தக்காளி சாஃப்டாகி வெந்து உடஞ்சி வரும். தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போது கொத்தமல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன கிளாஸு தயிர் தான் இது, சின்ன கிளாஸு தயிர் தான். இப்போ தயிரை மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இப்போ இந்த கறியை போட்டுக்கலாம்.
இந்த கறி இதில் வந்து நல்லா அந்த மசாலாலாம் பிடிச்சி வரட்டும். அது வரைக்கும் பரட்டிகிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம இந்த கறி வேக வச்சிருந்தோம்ல, அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த பீஃபுக்கெல்லாம் அப்படி தாங்க பண்ண முடியும். இதிலே வேக வைக்க முடியாது. ஏன்னா அது கொஞ்சம் நேரம் வேகணும். இல்லைன்னா அது வேகாது, ஒரு மாதிரி கருக்கு முறுக்குன்னும். நம்ம இப்படி வேக வச்சா, தனியாக வேக வச்சா தாங்க அந்த கறி நல்லாயிருக்கும், நல்லா வெந்து வரும். இல்லைன்னா இது கூட சேர்த்து நம்ம வேக வைக்க முடியாதுன்னு அரிசி சீக்கிரத்தில் வெந்துடும். அதனால் நம்ம தனியாக தான் வேக வைக்கணும். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். அது கொதி வர வரைக்கும் நம்ம மூடி போட்டு அந்த கொதி வரட்டுன்னு விடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து அரிசியை போடலாம். அரிசியை போட்டுடலாம், ஃபுல்லாக போட்டுடலாம். எல்லாத்தையும் அரிசியை போட்டு சிம் பண்ணிவிட்டு போடுங்க. இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி புதினாவை துவைக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் தக்க தக்கான்னு கொதிக்கும். அதாவது நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வர டைமில் நம்ம குக்கர் மூடியை போட்டுடலாம். நல்லா தக தகன்னு கொதிச்சு வந்தது. அது அப்படியே வீடியோ கட் ஆகிடுச்சு. தக தகன்னு கொதிச்சு வந்து நான் மூடிட்டேன். மூடிட்டு விசில் போட்டுட்டேன். 15 நிமிஷம் அப்படியே போட்டு வைக்கலாம் சிம்மிலே. 15 நிமிஷம் கழிச்சிட்டு அதுக்குள்ளே விசில் வந்தால் ஓகே, விசில் வரலனாலும் பரவாயில்ல. 15 நிமிஷம் கரெக்டாக வச்சுக்கோங்க. நல்லா தண்ணியெல்லாம் வற்றிட்ட பிறகு தான் மூடணும். தக்க தக்க தான் கொதிக்கும்ல, அந்த டைமில் தான் மூடணும். நான் அது மிஸ் ஆகிடுச்சு, என்னோடய பழைய வீடியோவில் இருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் இது மூடிட்டேன். மூடிட்டு ஒரு 15 நிமிஷம் வச்சா போதும். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். 15 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம்.
பாருங்கள், 15 நிமிஷம் ஆச்சு, விசில் வந்துச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் கழிச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. செம சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை ஆறிட்டு அப்புறமா சாப்பிடலாம். பீஃப் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பார்த்தவங்க ஃபுல்லாக இந்த வீடியோ பார்த்தவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக்கு போடுங்க, கமெண்ட்டு போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக சந்திக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து லைக் போட்டு கமெண்ட் போட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். பாய் பாய். சாதம் போட்டு சாப்பிடலாம். செம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்ம பிரியாணி.
சாப்பாடு சூப்பராக இருக்குது. சாப்பிடுவோமா? பிரியாணி, பீஃப் பிரியாணி. அடிப்பொலியாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. மட்டன் பிரியாணி என்னங்க மட்டன் பிரியாணி, இந்த கறி பிரியாணி தோத்துக்கு அடிக்க முடியாதுங்க எதுவுமே.